ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டேஸ்வரியோட ஃப்ரெண்டு கார்த்திக், ரேவதி இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. அப்போ சந்திரகலா சொல்கிறாங்க, அதில் என்ன கிஃப்ட் இருக்குன்னு கொஞ்சம் பிரித்து பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்க சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக் பிரித்து பார்க்கும்போது அதில் ஏற்காடு போகிறதுக்கான டிக்கெட்ஸ்லாம் இருக்குது. அதை பார்த்ததுமே சந்திரகலாவுக்கு செம்ம கோவம் வருது. என்னக்கா ஹனிமூன் போகிறதுக்காக டிக்கெட்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு சந்திரகலா, நீ உடனே என் மேலே கோவப்படாத, இது என் ஃப்ரெண்டு பண்ண ஏற்பாடு, அவளே ஃப்ளைட் டிக்கெட் ஹோட்டல்ஸ்லாம் புக் பண்ணிட்டா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல இவங்க ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் நடந்துட்டுருக்கு. அப்போன்னு பார்த்து ரேவதி வந்து சொல்கிறாங்க, என்னம்மா நாங்கள் ரெண்டு பேரும் என்ன ஹனிமூன் தானே போனோம், சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி ரேவதி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சந்திரகலா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. தனியாக கூட்டிகிட்டு போய் ரேவதி கிட்ட கேட்குறாங்க, என்ன ரேவதி போயும் போயும் அந்த டிரைவர் கூட போயிட்டு நீ ஹனிமூன் போகிறதுக்கு ஒத்துக்கிட்ட அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, எனக்கு அந்த டிரைவர் கூடலாம் ஹனிமூன் போகிறதுக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை, ஆனால் என்ன பண்ணுறது, வீட்டில் இருந்தால் அம்மா சடங்கு சம்பிரதாயம் சொல்லிட்டு என்னை ரொம்பவே போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்காக தான் நான் வந்து அந்த ஏற்காடு கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, உடனே சந்திரகலா சொல்கிறாங்க, இங்கே பாரு அந்த டிரைவர் கிட்டே நீ கொஞ்சம் பார்த்தே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கிட்ட சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போ உள்ளக்க வந்து ரேவதி வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, என்ன அடுத்த ட்ராமா ஏற்பாடு பண்ணிட்டியா, ஹனிமூன் போகிறதுக்கு நீ தானே எல்லா பிளானும் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு கார்த்திக் வந்து செம்ம கோவம் வருது, அப்படியே அறையெல்லாம் போகிறாரு. ஆனால் அவரால் முடியலை. கார்த்திக் சொல்கிறாரு, இனிமேட்டு உன்கிட்ட பேசுகிறதே வேஸ்ட்டு, நான் என்ன தான் சொன்னாலும் நீ என்னைய நம்ப போகிறது கிடையாது, அதுக்கப்புறம் நான் என்ன சொல்லி உனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கார்த்திக் சொல்கிறாரு. அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, இங்கே பாரு வீட்டில் இருந்தால் எங்கள் அம்மா சடங்கு சம்பிரதாயம் சொல்லிட்டு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக தான் நான் வந்து ஹனிமூன் போகிறதுக்கு ஒத்துக்கிட்டேன், அது மட்டும் இல்லாமல் நீயும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து என் வாழ்க்கையவே நாசமாக்கிட்டீங்க, அதுக்காக கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் அனுபவிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ரேவதி வந்து லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சந்திரகலா வந்து ஒரு பிளான் போடுறாங்க, இதுதான் நம்மளுக்கு சரியான நேரம், அந்த டிரைவர் பயலை அந்த ஏற்காட்டிலே போட்டு தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடியாட்களெல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவாங்க. இந்த கதை தான் நடக்க போகுது, அதுக்காக தான் இந்த ஹனிமூன் ஏற்பாடே இந்த டேரக்டர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம மாயாவை வேற ரேவதி பார்த்து மீட் பண்ணி பேசுகிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம சாமுண்டேஸ்வரி ஒட்டு கேட்டுறாங்க. ஏன்னா மாயா வந்து ரேவதி கிட்ட சொல்லிட்டாங்கல்ல, நீ வந்து மகேஷ் வந்ததுக்கப்புறம் அந்த டிரைவர் கட்டின தாலியை கலட்டி வீசி எரிஞ்சிட்டு நீ மகேஷை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்கிறத கேட்டோன்னே நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு செம்மையாக கோவம் வந்துடுது. அந்த இடத்துல மாயா சொல்கிறத கேட்டு கேட்டு ரேவதி வந்து ரொம்பவே அமைதியாக தான் இருக்காங்க. அதுக்கான பதில் எதுவுமே சொல்லவே இல்லை. அதுக்கு மாயா சொல்கிறாங்க, என்ன ரேவதி நீ அமைதியாக இருக்கிறத பார்த்தா அந்த டிரைவரையே உன்னோட வாழ்க்கை துணையாக ஏற்றுப்ப போல அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்கிறாங்க, இல்லைக்கா என் கழுத்தில் இருக்கிற தாலி எங்கள் அம்மாவோட மானம் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த கழுத்துலேயே ஏறி இருக்கு, இல்லைன்னா நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கவே மாட்டேன், மகேஷ் என்ன போனா என்ன ஆனா அப்படிங்கிறது தெரியாமல் நானும் கவலையில தான் இருக்கேன், கவலைப்படாதீங்க சீக்கிரமாகவே மகேஷ் கிடச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி ரேவதி வந்து மாயா கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க.
இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரி எல்லா விஷயத்தையும் கேட்டு உள்ளக்க வந்து மாயாவை செமையாக மிரட்டுறாங்க. இங்கே பாரு, நீ பண்ண விஷயத்தெல்லாம் நான் வெளியில் சொல்லாமல் இருக்கேன், அது வரைக்கும் நீ சந்தோஷப்பட்டுக்கோ. நீ இன்னொரு தடவை என் பொண்ணு மனசை கலைக்க பார்த்தா அவ்வளோதான், நான் உன்னை உயிரோடயே விட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மாயாவை வந்து சாமுண்டேஸ்வரி வார்னிங் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னே தெரியல. ரேவதியையும் சாமுண்டேஸ்வரி வெளுத்து வாங்கினா நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மகேஷ் மாயா இவங்க ரெண்டு பேரை பற்றின உண்மையை ரேவதி கிட்ட சொன்னாதான் என்னவா, சொல்லிட்டா அவங்க மனசு மாறிட போகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்தியையும் ஏற்றுப்பாங்க. இதெல்லாம் ஏன் மறைச்சி வைக்கிறாங்கன்னு தான் ஒன்றுமே புரியல. இனி வரக்கூடிய எபிசோட்லையாவது சாமுண்டேஸ்வரி மகேஷ் மாயா இவங்களை பற்றின உண்மையை ரேவதி கிட்ட சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.